அதனை கேட்டேன் அலாரம் அடிக்கலையே நினைச்சேன் அடிச்சுட்டு அலாரம் சவுண்டு நல்ல பிளமா இல்லாம ஒரு மாதிரி சுவாந்து இருக்கு என்ன எதன் போய் பார்ப்போம் இந்தாங்கத்தை சுட சுட புட்டு பயிர் பப்படம் பழம் எல்லாம் செட்டோட இருக்கு எடுத்து சாப்பிடுங்க தே என்னடா இது வித்தியாசமான சத்தமா இருக்கு எலி மாதிரியும் தெரியல பெருச்சாளி மாதிரியும் தெரியல ரெண்டும் கலந்த மாதிரியும் தெரியல ஒரு மார்க்க மார்க்கு சவுண்டு

மூவல கேனன் எழுதி வச்சிருக்கா அப்படி சொன்னேனா அப்படி சொன்னேனா நானே இங்க மூவல நினைச்சி தூக்க தொண்டை அடைச்சி போய் கிடக்கே இதுல சாக்கடைய குத்த குடி கம்பத்தி கிட்டதுல குத்துதுக்கு நிக்க ஓஹோ அப்படி போடுங்க அரவள எலி எதுக்கு காயுது எலி புழுக்க எதுக்கு காயுது அதனே கேட்டே கதை அப்படி போகுதாக்கு பாருங்க தே நாத்து வாள நாம்பட்ட பாடு போதும் இனிமே நான் இருக்கும் போது இந்த வீட்டு நட ஏறுனா அதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது நீங்களும் அவோட சியாந்து திருமுழு பணம் நினைச்சியே நினைக்கவே கூடாது அப்படியே உங்க மோ வீட்டுக்கு ஓடியே போறீங்க ஏத்து விடுதானே

வயிறும் நிறையும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் அது உனக்கு சண்டை போட்ட மாதிரி தெரிஞ்சிருக்கு போல செல்ல தையி நீ உன் மர்மனை விட்டு கொடுப்பியாக்கா எனக்கு தெரியாதா மாமியால மர்மனம் சண்டை போட்டாலும் மண்டையை போட்டாலும் ஒன்னா மண்ணா தானே தெரியலையா நடக்கட்டும் நடக்கட்டும்